நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதம். என் பெயர் தேவி சின்னசாமி, தமிழ்நாட்டின் கோயம்புத்தூரில் இருந்து. நமது கருணையுள்ள ஸ்ரீ பகவானுடன் மேற்கொள்ளும் அற்புதமான 81,000 தீக்ஷா யக்ஞா யாத்திரை ஆழமான அனுபவங்களை அளித்துள்ளது. அவற்றில் சிலவற்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தெய்வீக பிரசன்னத்தில் வாழ்வது எனது பாக்கியமாக கருதுகிறேன். இது துன்பங்கள் மற்றும் உள் போராட்டங்களிலிருந்து விடுபட எனக்கு மேலும் உதவியுள்ளது. கடந்த கால காயங்களை முன் சுமந்து செல்லும் நிலை இப்போது இல்லை. காயங்களும் குற்றச்சாட்டுகளும் மிகவும் குறைந்து விட்டன. தொடர்ச்சியான எண்ணங்களின் குழப்பம், எடை போடுதல், என்னை பற்றிய எண்ணங்கள், மேலும் நான் செய்வது சரியா தவறா என்பதை பற்றிய எண்ணங்கள், இவை அனைத்தும் மறைந்துவிட்டன. சமீப காலமாக உள் உரையாடல்கள் என்னை தொந்தரவு செய்வதை நிறுத்தியுள்ளன. அவை எனக்குள் உள்ளன, ஆனால் அவை இப்போது என்னை தொந்தரவு செய்வதில்லை. உரையாடலுக்கு பதிலாக அமைதி மற்றும் நிம்மதி உள்ளது. எனக்குள் ஆழ்ந்த அமைதி மற்றும் நிம்மதியை அனுபவிப்பதில் மிகுந்த பாக்கியசாலியாக உணர்கிறேன். குற்ற உணர்வு, பயம், வலிகள் போன்ற என் உணர்ச்சிகளை தூண்டிய சம்ஸ்காரங்கள் அனைத்தும் அவற்றின் உறுதியான பிடியை இழந்துவிட்டன. இது சுதந்திரம் மற்றும் மகிழ்ச்சியின் உணர்வை அளிக்கிறது. இதுவரை வாழ்க்கையில் மனதின் தாக்கத்தில் உறவுகளில் பல வலிகள் ஏற்பட்டுள்ளன என்பதை நான் உணர்ந்ததில் இருந்து என்னை சுற்றியுள்ள மக்களுடன் என்னால் தொடர்பு கொள்ள முடிகிறது. இப்போது மனது என்னை ஆதிக்கம் செலுத்துவதோ கட்டுப்படுத்துவதோ இல்லை. அதனால் கடந்த காலத்தின் அர்த்தமற்ற குற்றச்சாட்டுகளில் இருந்து விடுபட்டுள்ளேன். ஒவ்வொரு உரையாடலும் ஒவ்வொரு அனுபவமும் புதியதாக தெரிகிறது. வாழ்க்கை சௌகரியமாக சுலபமாக உள்ளது. ஸ்ரீ பரம்ஜோதி பகவான் அம்மா பொழிந்துள்ள அளப்பரிய ஆசீர்வாதங்களால் நான் நிகழ்காலத்தில் ஆனந்தமாக வாழ்கிறேன். எங்கள் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு எல்லையற்ற நன்றிகளை தெரிவிக்கிறேன்.